Thaiveedu August ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. தற்கால உலகில் முதியோரின் உணவு முறைகள். எழுதி வாசிப்பவர் பானா விஸ்வகோகிலன். மனித வயது சட்டகத்திலே நாம் முதியோர் என்று மதிப்பிடுகையில் அண்ணளவாக அறுபது வயதினை கடந்த ஆண் பெண் இருபாலரையும் குறிப்பிடலாம். எனவே இவ்வயதெல்லையினை எட்டுகின்ற முதியவர்களின் இயல்புக்கும் மாறாக அவர்களின் உடலியல் தொழிற்பாடுகளில் சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படுகின்றன.
குறிப்பாக அவர்களின் சமிபாட்டுத் தொகுதியில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் காரணமாக அவர்களின் உணவு உட்கொள்ளும் பழக்க முறையிலும் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. அதன் காரணமாக அவர்களின் உணவு பழக்கத்தில் சூழலுக்கேற்ப சில மாற்றங்களை நாம் மேற்கொள்ள வேண்டிய தேவை ஏற்படுகின்றது. காரணம், அவசரமான இந்த உலகத்திலே எவர் ஒருவருக்கும் போதிய நேரம் கிடைப்பது கடினமானதாகவே அமைகின்றது. இதன் காரணமாக உணவிற்கோ பொழுதுபோக்கிற்கோ நேரம் ஒதுக்கிக் கொள்வதென்பது இயலாத காரியமாக அமைகின்றது. இது உடல் உள ரீதியிலும் மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. உணவு எமது உடல் ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாதது. உணவானது உயிரினங்களின் வளர்ச்சியிலும் விருத்தியிலும் அளப்பெரிய பங்காற்றுகின்றது என்பதில் ஐயமில்லை. அவ்வாறான உணவு பல்வேறுபட்ட நிலைகளில் பல்வேறு வகையிலும் உடல் வளர்ச்சிக்கும் அதன் தொழிற்பாட்டிற்கும் துணை செய்கின்றது. முதியோர்களை பொறுத்த மட்டில் உணவின் பிரயோகம் அதன் பக்க விளைவுகள் சற்று மாறுபட்ட தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. அது அவர்களுக்கு சாதக பாதக விளைவுகளை ஏற்படுத்துகின்றது. இந்த தொகுப்பில் நாம் முதியோர்களின் உணவு பழக்க முறைகள் மற்றும் ஆரோக்கிய உணவு கட்டமைப்புகள் தொடர்பில் ஆராய்வோம். அந்த வகையில் நாம் உட்கொள்ளும் உணவானது பின்வரும் கட்டமைப்புகளை கொண்டுள்ளது. மாப்பொருள், புரதம், கொழுப்பு, விட்டமின்கள், கனியுப்புக்கள். மேற்குறிப்பிட்ட மூல கட்டமைப்புகள் மனிதர்களின் உயிரியல் தொழிற்பாடுகளில் பல்வேறு வழிகளில் பங்கு கொள்கின்றன. ஏனைய வயது பிரிவினருடன் ஒப்பிடுகையில் முதியோரின் உடலியல் தொழிற்பாட்டு மாற்றங்கள் சற்று மாறுபட்டு காணப்படுகின்றன. குறிப்பாக உடல் தளர்வு மற்றும் உள்ளுறுப்புகளின் தொழிற்பாடு என்பன ஏனைய வயதினர் போல் இருப்பதில்லை, சற்று பின்தங்கிய நிற்கின்றது. ஒன்று, உணவு கால்வாயின் முதிர்ச்சித்தன்மை, அதன் சீரான சுரப்பு, சமிபாடு, அகத்துறிஞ்சும் தன்மை போன்ற உடலியல் தொழிற்பாடுகளை சீராக மேற்கொள்ள முடியாதிருக்கும். அத்துடன் சமிபாட்டு தொகுதியில் ஏற்படுகின்ற உடல் அசைவு தன்மை சீரற்று காணப்படலாம். சில வேளைகளில் சமிபாட்டு தொகுதியினால் சுரக்கப்படும் நொதியங்களின் சீரற்ற தன்மையும் காரணமாக அமையும்.
மேற்குறிப்பிட்ட அசாதாரண தன்மை காரணமாக எல்லா உணவு வகைகளும் இளம் வயதினர் போன்று முதியோர்களின் சமிபாடு அடைதல் செயற்பாட்டில் சீரான தன்மையினை கொண்டிருப்பதில்லை. உணவூட்டும் தன்மையின் அடிப்படையில் முதியோர்களை இரண்டு வகையில் ஆராயலாம். ஒன்று, நோய்கள் ஏதுமற்ற முதியோர்கள். இரண்டு, நோய்களுடன் காணப்படும் முதியோர்கள். அந்த வகையில் நோய்கள் ஏதுமற்ற முதியோர்கள் இலகுவில் சமிபாடு அடையக்கூடிய வகையில் உணவினை தயார் செய்தல் வேண்டும். விசேடமாக கொழுப்பு குறைவான உணவுகள், மாப்பொருள் உணவுகள், புரதம் சற்று அதிகமான உணவுகள், ஆரோக்கியமான பழ வகைகள் மற்றும் அதிகளவான நார் உணவுகள் போன்றவற்றினை அன்றாட உணவில் சேர்த்தல் முதியோர்களின் உடலிற்கு ஆரோக்கியமாக அமையும். இவை அவர்களின் உடலிற்கு தேவையான சக்தியினை வழங்குவது மட்டுமன்றி சமிபாட்டினையும் இலகுபடுத்தும். மேலும் இம்முறையில் தயாரிக்கப்பட்ட உணவுகளை சிறிதளவில் அடிக்கடி கொடுப்பதன் மூலம் குறைந்த அளவில் அதே நேரம் கூடிய ஊட்டச்சத்து அடங்கிய உணவு வகைகளை அவர்களுக்கு வழங்கக்கூடியதாக இருக்கும். முதியோர்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் நார் உணவுகள் அதிகம் கொடுப்பதன் மூலமாக அந்த பிரச்சனையை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அத்துடன் நீரையும் நீர் ஆகாரங்களையும் கூடுதலாக வழங்க வேண்டும். பெரும்பாலான முதியோர்களுக்கு பற்களின் கட்டமைப்புகள் சீர்குலைந்திருக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் நீர்த்தன்மையான உணவுகள் அவர்களுக்கு சிறந்ததாக இருக்கும். மேலும் எண்ணெய் தன்மையற்ற மற்றும் எண்ணெய் குறைவான உணவுகள், காரம் குறைவான உணவுகள் உட்கொள்வது மிகச் சிறப்பு. குறிப்பாக சீரான இடைவெளியில் தினமும் உணவு உட்கொள்ளும் பழக்கத்தை முதியோர்கள் பேணுவது சிறந்தது. மற்றும் தனியுப்புக்கள் அதிகமான பழ வகைகளை அன்றாட உணவில் சேர்த்து கொள்ளுதல் அவசியமாகும். ஏனைய நோய்களுடன் காணப்படும் முதியோர்களை நோக்கும் பொழுது அதில் பெரும்பாலானவர்கள் சர்க்கரை நோய், உயர் குருதி அமுக்கம், இருதய நோய், ஆஸ்துமா போன்ற நீண்டகால நோய்களினால் பீடிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். இவ்வாறான நோய்களினால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் தினமும் அந்நோய்க்குரிய மாத்திரைகள் மருந்துகளுடன் வாழ்கின்றார்கள். இந்நிலைக்கு காரணமாக ஆரம்ப காலகட்டங்களில் ஆரோக்கியமான உணவு பழக்கங்களில் கவனமின்மை, நாளாந்த உடல் சார்ந்த அசைவுகளில் கவனம் செலுத்தாமை மற்றும் உடல் மற்றும் நோய் தொடர்பான அலட்சிய போக்கு போன்றவற்றினை குறிப்பிடலாம். விசேடமாக சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இனிப்பு பண்டங்கள் மற்றும் அவை சார்ந்த உணவுகளை தவிர்த்தல், உயர் குருதி அழுத்தம் உள்ளவர்கள் உப்பு அதிகம் உள்ள உணவுகள், கொழுப்பு உணவுகள் போன்றவற்றை தவிர்த்தல் மற்றும் ஆஸ்துமா நோயாளிகள் கிரந்தி உணவு, அதாவது ஒவ்வாமையான உணவுகளை உட்கொள்வதை தவிர்த்தல் உகந்தது. மாறாக உட்கொள்ளும் பட்சத்தில் இயல்பாகவே அவர்களுக்கு நோய் அதிகரித்துக் கொள்ளும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.
எனவே முதியவர்களுக்கு உணவு வழங்கும் போது அம்முதியவர் ஒவ்வொருவரினதும் உடல் நிலைமையினை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு ஏற்றாற்போல் உணவுகளை தயார் செய்து வழங்க வேண்டும். ஏற்ற உணவு, உணவின் அளவு, நேர இடைவெளி மற்றும் சூழல் காரணி, நோய்க்கேற்ற உணவு போன்ற விடயங்களை கருத்தில் கொண்டு உணவினை தயார் செய்வது நன்று. இவ்வாறான நிலையின் போதுதான் அதிகரித்து செல்லும் முதுமை மற்றும் முதியோர்களின் நலனை உறுதி செய்ய முடியும். இது பலராலும் பேசப்படுகின்ற விடயம்தான். உணவே மருந்து, மருந்தே உணவு எமது முதியோர்களின் வேத வாக்கு. எமது முன்னோர்கள் இக்கூற்றினை கடைபிடித்து வாழ்ந்தார்கள். அதனால் அவர்களுக்கு ஏற்பட்ட நோய் தாக்கம் குறைவு. அவர்கள் நீண்ட ஆயுளுடன் வாழ்ந்தார்கள். இதனை கருத்தில் கொண்டு முதியோர்களுக்கு சீரான உணவு வழங்குவதனை உறுதி செய்வதன் மூலம் சிறந்த உடல் உள நலமுள்ள முதியோர்களை நாம் சமுதாயத்தில் வாழ்வதற்கு உறுதி செய்யலாம். நன்றி.